நுவரெலியாவில் நேற்று இடம்பெற்ற விபத்து தொடர்பான செய்தி இடம்பெறுகிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் கவிழ்ந்து விபத்து, இருபத்தி மூன்று பேர் காயம், நுவரெலியா டொப்பாஸ் பகுதியில் சம்பவம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் டொப்பாஸ் பகுதியில் பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்திருப்பதாக அந்த தகவல் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே குருநாகல் பகுதியிலிருந்து பதுளைக்கு சுற்றுலா சென்று நேற்று முன்தினம் இரவு திரும்பிக் கொண்டிருந்த பஸ் ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. சம்பவத்தில் இருபது பெண்களும் மூன்று ஆண்களும் காயமடைந்ததோடு அவர்கள் நுவரெலியா வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தார்கள். நுவரெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் டொப்பாஸ் பிரதேசத்தில் இந்த விபத்து சம்பவம் நேற்று முன்தினம் இரவு பதிவாகியிருக்கிறது. நுவரெலியாவிலிருந்து கண்டி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியாருக்கு சொந்தமான பஸ் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். குறித்த பஸ் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் அதன் சாரதி மற்றும் நடத்துனர் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு பேர் இருந்திருப்பதாகவும் அவர்களில் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்த நிலையில் நுவரெலியா வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். அதில் மூன்று ஆண்களும் இருபது பெண்களும் இருக்கிறார்கள். அதே போல குருநாகல் பகுதியிலிருந்து பதுளைக்கு சுற்றுலா சென்று கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே குருநாகல் கிரிவுள்ள பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு இந்த விபத்துக்கு முகம் கொடுத்திருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே நீங்கள் ஒரு வெளியிடத்துக்கு வேறு இடத்திலிருந்து வெளியிடத்துக்கு சுற்றுலா சென்றால் அல்லது வாகனத்தில் சென்றால் நீங்கள் அந்த இடத்தில் இருக்கின்ற, நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் ராஜாவாக இருக்கலாம், ஆனால் பிற ஊர்களுக்கு செல்கின்ற போது அந்த வீதிகள் உங்களுக்கு பழக்கப்படாத வீதிகளாக இருக்கும். எனவே வேகத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக உங்களை நம்பி ஒரு நாற்பது ஐம்பது பேர் உங்கள் பின்னிருக்கையில் அமர்ந்து வருகிறார்கள் என்ற நிலையில் வைத்துக்கொண்டு கவனமாக வாகனம் நடத்துங்கள். நுவரெலியா பகுதி என்பது இந்த காலப்பகுதியில் கனமழை பெய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மேகக்கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, முகில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. எனவே இதன் காரணமாக வீதி தென்படுவது கூட மிக கடினமான ஒரு காரியமாக இருக்கும். வீதிகள் வழுக்கலாக இருக்கும். எனவே இந்த மேகக்கூட்டங்களுக்கு நடுவில், இந்த பனிமூட்டத்துக்கு நடுவில் நீங்கள் செல்கின்ற போது மிகுந்த கவனமாக செல்ல வேண்டும். எனவே வேகத்தை குறைத்து உங்களுக்கு வீதி தெரியாவிட்டால் நிறுத்தி அதனுடைய அந்த நிலைமை குறைந்தவுடன் நீங்கள் பயணம் செய்யுங்கள். எனவே நீங்கள் உங்களுடைய திறமையை இந்த வீதியில் அதிகமாக வாகனம் வேகமாக செலுத்துவதில் காண்பித்து மக்களை அசௌகரியப்படுத்த வேண்டாம் என்ற கோரிக்கையும் முன்வைக்கின்றோம். எனவே இது குறித்து கவனமாக இருங்கள். இது நுவரெலியா மாத்திரமல்ல, எல்லா பகுதிகளுக்கும் சென்ற செல்கின்ற சாரதிகள் அல்லது நடத்துனர்கள் இது தொடர்பில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதேபோல் இன்னொரு விபத்தொன்றும் நேற்று தினம் பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் இருக்கிறது. பஸ் டிப்பருடன் மோதியதில் ஒருவர் பலி, பதிமூன்று பேர் காயம், தங்காலையில் சம்பவம் என்பதாக இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. தங்காலையில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். மேலும் பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பிலிருந்து காலி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து பஸ் வண்டி முன்னால் சென்று கொண்டிருந்த டிப்பர் வண்டியோடு மோதியிருந்து விபத்து இடம்பெற்றிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியின் தங்காலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெளியார பகுதியில் நேற்று அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. சம்பவத்தில் காயமடைந்த டிப்பர் வண்டியின் சாரதி மற்றும் பஸ்ஸின் சாரதி, பயணிகள் உள்ளிட்ட பதிமூன்று பேர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.